Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு மேல மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவங்க மூணு பேருமே செம கான்ல இருக்கிறாங்க. வன்மத்தை கொட்டி தீக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏமா உங்ககிட்ட இருக்கிற வெஞ்சன்ஸ் எல்லாத்தையும் கொட்டி தீருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸுமே பயணம் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்லாம் வைக்கிறாரு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பூர்ணிமா வந்து விஷ்ணு என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாரு, என்ன யூஸ் பண்ணிட்டு கசக்கி டிஷு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றா. என்னமா விஷ்ணு அப்படி என்னமா உங்ககிட்ட தப்பு பண்ணா, கேமரால காட்டாம வேற எதையும் பண்ணிட்டானாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதாவது பூர்ணிமாவை பொறுத்தளவுல விஷ்ணுவை பார்க்கும்போது நிக்சனை பாக்குற மாதிரியே இருக்குது போல. ஆமாங்க, நிக்சன் தான் அக்கா அக்கான்னு பழகிட்டு பூர்ணிமாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. இவ எதுக்காக விஷ்ணுவை சொல்றா அப்படிங்கறது தெரியல. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறது பாக்குறதுக்கு முன்னாடி உண்மையாவே இந்த Bigg Boss வீட்ல எல்லாரையுமே யூஸ் பண்ணது யாரு அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். அப்படிப்பட்ட கேவலமான வேலையை பார்த்தது மாயா தான். மாயா தான் இன்னைக்கு வரைக்கும் பூர்ணிமாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே நேரத்துல இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து Bigg Boss வீட்ல இருந்த எல்லா போட்டியாளர்களையும் யூஸ் பண்ணிருக்காங்க. பிரதீப்போட வெளியேற்றம் முதல் கொண்டு எல்லா விஷயமுமே இந்த மாயா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேரோட பிளானால தான் நடந்துச்சு. இதுல பலியாடானவங்க தான் மத்த போட்டியாளர்கள் எல்லாருமே. இன்னைக்கு கூட விஷ்ணு ஓப்பனாவே ஒத்துக்கிறாரு, நிறைய விஷயங்கள் இவங்க பேச்ச கேட்டு நானுமே இருந்திருக்கேன், என்னோட குடும்பத்தார் வந்து சொல்லும் போதுதான் நான் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன், இவங்களுக்கு நான் எப்படி பலியாடா ஆயிருக்கேன் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிற நேரத்துல நானே பாதி புதகுள்ளதான் இருந்தேன், அவங்க சொன்னதுனாலதான் என்னால எழும்ப முடிஞ்சிருச்சு, அந்த அளவு நானுமே முட்டாளா தான் இருந்திருக்கேன் அப்படிங்கறத விஷ்ணுவுமே ஒத்துக்கிட்டாரு. இதுதாங்க நிதர்சனமான உண்மை. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள்ல மணி, தினேஷ், அர்ச்சனா இந்த மூணு பேரை தவிர மீதி எல்லாருமே மாயாவால யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு சூழல்ல ஒவ்வொரு நபர்களுக்கு எதிரா மாயா வந்து தூண்டி விட்டுருக்காங்க. மாயாவுக்காக இவங்க பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. அந்த வகையில இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே யூஸ் பண்ணது மாயா அப்படிங்கிற மாமா தான். என்னப்பா பிரதீப்புக்கு எதிராக விஷ்ணு பண்ணிருக்காரு அப்படின்லாம் சொல்லலாம். என்னங்க, பிரதீப்பே முட்டாளா தானங்க இருந்தாரு. பிரதீப்பே இந்த மாயாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் எதிராக விளையாண்டார்ல. அந்த வகையில மாயாவோட வலையில விழுந்ததுனாலதான் பிரதீப்புமே அர்ச்சனாவுக்கும் தினேஷுக்கும் எதிராக பேசினாரு, திட்டங்கள் தீட்டினாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பிரதீப்புமே மாயா கிட்ட முட்டாளாதான் ஆயிருக்காரு. எல்லாரையும் முட்டாளாக்குனது மாயா அப்படிங்கிற மாயக்காரி தான். காமலையே முட்டாளாக்கி தான் வச்சிருக்கா. காமலுமே வார வாரம் வந்து மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு போறாரு. அந்த வகையில இந்த சீசனோட சூனியக்காரி மாயா தான் எல்லாரையுமே யூஸ் பண்ணி தேவை முடிஞ்சதுக்கு அப்புறமா டிஷ்யூவை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுறது. முதல்ல இருந்து பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். பிரதீப் மேட்டரா இருக்கட்டும், இல்லனா ஐஷு நிக்சன் காதல் மேட்டரா இருக்கட்டும், இல்லனா விஷ்ணு பூர்ணிமா காதல் மேட்டரா இருக்கட்டும், இல்லனா பூர்ணிமா நிக்சன் காதல் மேட்டரா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே மாமா வேலை பார்த்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாயா தான். அதே மாதிரியே இவளை பொறுத்தளவுல ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு இவ சேஃப் சோன்லயே இது நாள் வரையா வந்துகிட்டா. இவளே மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட நரித்தந்திர குணம் உள்ள ஒரு போட்டியாளரை நம்ம இதுவரையா பார்த்ததே கிடையாது. அந்த அளவு கேவலமான ஒரு போட்டியாளர் தான் மாயா. மாயாவோட சூழ்ச்சி வலையில தான் பூர்ணிமா இது நாள் வரையும் இருந்துகிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பொறுத்தளவுல மாயா மட்டும் இல்லாம இருந்திருந்தா அப்படின்னா பூர்ணிமாவோட கேம் வேற மாதிரி தான் இருந்திருக்கும். அதே நேரத்துல பூர்ணிமா நல்லவளா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. அவளை பொறுத்தளவுல தினேஷ் வந்த புதுசுல தினேஷ முட்டாக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி தான் கூப்பிடுவா.
அது மட்டும் இல்லாம அவளை பொறுத்தளவுல நார்மலாவே ஒம்மா ஆத்தா அப்படிங்கிற மாதிரி தான் கெட்ட வார்த்தையில பேசுறது தான் அவளுக்கு சகஜமான ஒரு வார்த்தைகள். அது மட்டும் இல்லைங்க, அவளை பொறுத்தளவுல அடுத்தவங்க அழுறதுல ஆனந்தம் படுற ஒரு கேவலமான புத்தி கொண்டவ. அவளே தானே சொல்லியிருக்கா, ஒரு மரண வீட்டுக்கு போனா மத்தவங்க அழுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வரும், மத்தவங்க அழும்போது எனக்கு சிரிப்பு வரும் அப்படின்னு சொல்றவ எப்படி நல்லவளா இருக்க முடியும், இரக்க குணம் படைச்சவளா இருக்க முடியும்? அதே மாதிரி தான் விசித்ராவும். விசித்ராவை பொறுத்தளவுல அவங்க கேம் விளையாடலாம் இந்த இடத்துக்கு வரல, அனுதாப ஓட்டுல தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது பிரதீப் உள்ள இருக்கிற வரைக்கும் பிரதீப்ப சைக்கோ பைத்தியக்காரன் அப்படின்னு அதிகப்படியா டேமேஜ் பண்ணது இதே விசித்ரா தான். அதே நேரத்துல அவர் வெளியே போனதுக்கு அப்புறமா அவரோட ஓட்டு வங்கியை நம்ம பிடிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமா ஒரு டிராமா போட்டு தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே அசிங்கப்படுத்திருக்காங்க, இழிவுபடுத்திருக்காங்க. அடுத்தவங்களை இழிவுபடுத்தி தான் விசித்ரா முன்னேறி இருக்காங்க அப்படிங்கறத யாராலையும் மறுக்க முடியாது. அந்த வகையில மாயா, பூர்ணிமா, விசித்ரா அப்படிங்கிற மூணு கேவலமான போட்டியாளர்களையும் கதற விட்டது விஷ்ணு அப்படின்னே சொல்லாங்க. ஐயோ, நேத்து ராத்திரிலாம் நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் நடக்குது. அந்த இடத்துல விசித்ரா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு விஷ்ணுவோட மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல, பார்த்தாலே காண்டாகுது. அவன் எப்ப என்ன பார்த்து சேர்க்க சரியில்லைன்னு சொன்னானோ அப்பமே அவன் மூஞ்ச பார்க்கும்போதே எனக்கு காண்டாகுது. அதுவும் கமல் சார் முன்னாடி சொல்லி என்ன அசிங்கப்படுத்திட்டான், அவன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நேத்து விசித்ரா வந்து கதறிக்கிட்டு இருந்தாங்க. நேத்துக்கான எபிசோட் பார்த்து எல்லாருக்குமே தெரியும் அவன் எப்படி இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க வின் பண்ணா அப்படிங்கிற மாதிரி இந்த மூணுமே விஷ்ணு மேல செம காண்ட்ல கொலவெறியில தான் சுத்திக்கிட்டு இருக்குது. அந்த கொலவெறி இன்னைக்குமே தொடருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோடுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு ரூமர் வந்திருக்குங்க. விசித்ரா தான் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியேறி இருக்கதா ஒரு செய்தி வந்திருக்குது. உண்மையாவே விசித்ரா பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிருந்தாங்க அப்படின்னா வேற லெவல் அப்படின்னே சொல்லாங்க. இவ்வளவு கெட்ட பேர் இருக்கிற நேரத்துல பணப்பெட்டி எடுக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனமான ஒரு முடிவு. அந்த முடிவை விசித்ரா எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கேம் வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு பாராட்டுகள் சொல்லி தான் ஆகணும். அவங்கள பொறுத்தளவுல கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுல எல்லாத்தையும் பிளான் பண்ணி பக்காவா ஸ்கிரீன் பிளேல தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரை எங்க அடிச்சா எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுதான் விளையாண்டு இருக்காங்க. என்ன இந்த மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களோட மூளை கொஞ்சம் வேலை செய்யாம இருக்குது. மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஜால்ரா தட்டிக்கிட்டு மாயா பூர்ணிமா மத்தவங்களை எப்படி கேவலப்படுத்துவாங்களோ அந்த கேவலமான வேலையை விசித்ரா பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விசித்ரா பெட்டி எடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா உண்மையாவே வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே விஷ்ணுவும் மணியும் பேசுறதை தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து மாயாவும் பூர்ணிமாவும் என் மேல செம கான்ல இருக்கிறாங்க, நியூ இயருக்கு வாழ்த்து சொல்றத பார்க்கும்போதே தெரியுது என் மேல எவ்வளவு கான்ல இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு புரியுது, அப்படி என்னடா நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு கேட்டுக்கிட்டு இருக்காரு. மணியை பொறுத்தளவுல மணியுமே அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாடா நானும் கவனிச்சேன், அவங்கள பொறுத்தளவுல உன் மேல செம கான்ல தான் இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருந்தா உனக்கு என்ன, நீ உன்னோட கேம் ஆடு, அவங்க விலகி போறதுனால உனக்கு எதுவும் இழக்கிறதுக்கு இல்லல்ல, நீ உன் கேம் விளையாடுறா, அவங்களுக்காக நீ வருத்தப்பட்ட அப்படின்னா உன்னோட கேம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மணி சொல்லிட்டு இருக்காரு. விஷ்ணு அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணா என்னடா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா, அவங்களோட கேரக்டர் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையாவே நேத்து மாமா மாயா வந்து பூர்ணிமா கிட்ட சொல்லுவா, பாரு இன்னைக்கு நியூ இயர் விஷ் பண்ற மாதிரி விஷ்ணு உன்கிட்ட மறுபடியும் பேச தொடங்கிடுவான், பந்தயம் வைப்புமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மாயா வந்து பூர்ணிமா கிட்ட பெட்லாம் வைப்பா. ஆனா தோத்துட்டாங்க. விஷ்ணு எல்லாம் நேத்து பூர்ணிமாவை கண்டுக்க கூட கிடையாது. இதே மாமா வேலையை தான் தொடர்ந்து மாயா பாத்துக்கிட்டு இருக்கா.
மாயாவுக்கு மாமா வேலையை வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற ஒரு நபர் பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால தினேஷ், அர்ச்சனா இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த நேரம் ஸ்டோர் ரூம் பெல்லும் அடிக்குது. தினேஷை பொறுத்தளவுல அர்ச்சனா அங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடி போய் அந்த லெட்டர் எல்லாம் எடுக்கிறாரு. பாத்தீங்களா, உங்களை ஏமாத்திட்டு நான் டாஸ்க் லெட்டர் எடுத்துட்டேன், நான் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தினேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் தினேஷை பொறுத்தளவுல அர்ச்சனாக்கு அதை விட்டு கொடுத்துறாரு, நீங்களே படிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரோட பாண்ட் வந்து ஒரு சிஸ்டர் பிரதர் பாண்ட் மாதிரி ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா நிக்சனும் பூர்ணிமாவும் பண்ணா வேற மாதிரி, அதே அர்ச்சனாவும் தினேஷும் பண்ணா சகோதரர்களாடா அப்படின்னு கேட்கலாம். எப்பா நிக்சனுக்கும் தினேஷுக்கும் ஏணி வச்சா எட்டுமாப்பா? அவனை பொறுத்தளவுல சேலை கட்டின ஒரு பொம்மை நின்னா கூட போய் தடவுவான். இன்னைக்கெல்லாம் அவன் ஒரு போஸ்ட் போட்டிருக்கான், வெளியே வந்து பார்த்த பிறகுதான் எனக்கு எவ்வளவு மக்கள் ஆதரவு தராங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு, இதெல்லாம் முதல்லயே தெரிஞ்சிருச்சுன்னா நான் இன்னும் சூப்பரா விளையாண்டுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். லே, வெளியே வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, உன்னை பொறுத்த அளவுல நீ எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிருக்க அப்படிங்கறத பாக்குறதுக்கே ஒரு வாரம் வேணும், அந்த அளவு கேடுகட்ட வேலையில பாத்திருக்க. அது மட்டும் இல்லாம இப்படியாடா புழுகுறது, உனக்காக அவ்வளவு ஆடியன்ஸ் இருக்காங்களா? லே, இதுவரைய எந்த சீசன்லயுமே ஒரு போட்டியாளரோட வெளியேற்றத்தை ரசிகர்கள் இந்த அளவு கொண்டாடினதே கிடையாது. உன்னோட வெளியேற்றத்தை அந்த அளவு கொண்டாடினாங்க மக்கள். நீ என்னடான்னா அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகிட்டு இருக்க, உனக்காக ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்களாம். பாத்தீங்களாங்க, இந்த காஜி நிக்சனை பொறுத்தளவுல இன்னும் திருந்தல. அதாவது மாயா கூட இருந்து வெளியே போன எவனுமே திருந்தல. அது அக்ஷயாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், ஜோவிகாவா இருக்கட்டும், இப்ப நிக்சனா இருக்கட்டும், யாருமே திருந்தல. அவங்க பண்ண தவறுகளை ஏத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே கிடையாது. அதே நேரத்துல நான் ஐஷுவை பாராட்டியே ஆகணும். ஐஷுவை பொறுத்தளவுல அவங்க வெளியேறினதுக்கு அப்புறமா அவங்க என்ன தவறுகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு வாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மக்கள்கிட்டயும் மன்னிப்பு கேட்டாங்க. அவங்க பண்ண தவறுக்காக பிரதீப் கிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த வகையில ஐஷு மாஸ் அப்படின்னே சொல்லுவேன். தப்பு பண்றதெல்லாம் எல்லாருமே பண்றதுதாங்க. ஆனா அவங்க செய்யற தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா அதுதான் ஒரு பெரிய விஷயம். அந்த அளவு பக்குவம் இல்லாத போட்டியாளர்கள் தான் இந்த சீசன்ல இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss வந்து மார்னிங் ஆக்டிவிட்டி கொடுக்குறாரு. என்னத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா நியூ இயருக்கு நீங்க யாருக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கணுமோ தெரிவிங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட நியூ இயர் ரெசல்யூஷனை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல முதல்ல அர்ச்சனா பேசுறதை காட்டுறாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லிட்டு நானும் மாயா மாதிரி மாறணும், மாயா வந்து பிசிக்கலி ஸ்ட்ராங் மென்டலி ஸ்ட்ராங், அவங்கள மாதிரி நான் மாறணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், இதுதான் என்னோட நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அர்ச்சனாவோட ரசிகர்கள் இதை கேட்டு நொந்திருப்பாங்க. ஏமா உன்னை நாங்க ராணி மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா சூனியக்காரி மாதிரி மாறணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. வெளியே வந்து பார்த்த பிறகு அர்ச்சனா வந்து அவங்களோட முடிவை மாத்திக்கிடுவாங்க. என்ன பண்ண, உள்ள இருக்கும்போது கமல் அப்படிங்கிற நாயகன் சொல்றது தானே அவங்க நம்புவாங்க. அந்த வகையில மாயா நல்லவ அப்படிங்கிறது அர்ச்சனாவோட எண்ணமா இருக்குது. அடுத்ததா விஷ்ணு வர்றாருங்க. விஷ்ணு தரமா வச்சு செஞ்சுட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைய நான் எல்லாரையுமே நம்பிடுவேன், ஆனா இனிமேல் வந்து நமக்கு யாரு நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்து நல்லவங்களை மட்டும்தான் நம்புவேன், கண்டவங்க எல்லாரையும் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது யாருக்கு குத்துச்சோ இல்லையோ மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் குத்திருச்சு. இவளுக்கு தானே கேவலமான வேலைகள் எல்லாமே பண்ணது. அது மட்டும் இல்லாம என்ன பல பேர் வந்து திட்டுவீங்கப்பா, ஆனா என்ன பொறுத்தளவுல நான் நானா தான் இருந்திருக்கேன், நான் ஒரு கண்ணாடி மாதிரி, என்கிட்ட என்ன காட்டுறியோ அதை தான் நான் திருப்பி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம விசித்ரா சொன்னதையும் நான் ஏத்துக்கிறேன். என்ன பொறுத்தளவுல என் குடும்பத்தை நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதனால வேலை பிஸில நான் ரொம்பவே குடும்பத்தை மிஸ் பண்ணேன். இனிமேல் விசித்ரா சொன்ன மாதிரியே என்னோட குடும்பத்துக்கும் நான் முக்கியம் கொடுக்கறதுக்கு பாக்குறேன், அவங்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணு இப்படி சொன்ன உடனே மாயா பூர்ணிமாவுக்கு பத்திக்கிட்டு வருது. மாயாவை பொறுத்தளவுல கேவலமா கிறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கா, அதாவது பைத்தியமே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை அப்படி விஷ்ணு அப்படி சொல்லலாம்? யார நம்பணுமோ அவங்கள மட்டும் தான் நம்ப வராம. இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய விஷயம். அவர் தான் நம்மளை ஏமாத்திருக்காரு, என்னமோ அவர் ஏமாந்த மாதிரியும் நம்ம அவரை ஏமாத்தின மாதிரியும் பேசுறாரு. இதெல்லாம் ரொம்பவே ஓவர், இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி இவளுக்கு பண்ற ஆட்டிடியூட பார்க்கும்போது பட்டு கேவலமா ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் மாயாவை பொறுத்தளவுல நான் என்ன பைத்தியமா, என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரியா இருக்கு அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா. நீ யாருமா பைத்தியம், நீ எல்லாம் பைத்தியம் எல்லாம் கிடையாது. உன் கூட எவன்லாம் இருக்கிறானோ அவன் எல்லாரையும் பைத்தியம் ஆக்கிருவ. உன் கூட அண்ணன் அண்ணன் இருந்து அவன் வாழ்க்கையை கெடுத்து வெளியே அனுப்புன, இனி வெளியே போய் எத்தனை ஆண்களோட வாழ்க்கையை நீ கெடுக்க போறியோ அப்படிங்கறது தான் எங்களுக்கு பயமா இருக்குது. உன்ன மாதிரி விஷ ஜந்துக்கள் இந்த சமூகத்திலேயே இருக்கக்கூடாது, இந்த சமுதாயத்தையே கெட்டு சீரழிச்சிருவ அப்படின்னு சொல்லலாம். நேத்து கூட லைவ் ஸ்ட்ரீம்ல ஒரு கேவலமான விஷயம் போயிட்டு இருந்துச்சுங்க. அதாவது இந்த சமுதாயம் வந்து நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னா கூட ஒரு பொண்ணை தப்பா நினைக்குது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கறதெல்லாம் இந்த சமூகத்துல சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அதாவது இவ ஒரு லெஸ்பியன் அப்படிங்கறத பல பேர் வந்து பல பேட்டியில சொல்லிட்டாங்க. நீ அப்படிதான் வாழுவேன், அப்படிதான் சீரழிவேன்னா நீ சொல்ல வேண்டியது தானே, நீ தான் தைரியசாலியாச்ச, நீ தான் பெண்களுக்காக போராடுறவ தானமா, நீ சொல்லுமா, நீ பூர்ணிமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லு, அவளும் அதுக்கு தயாரா தான் இருக்கிறா. மறுபடியும் எதுக்காக நீங்க ஒளிச்சு மறைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. இதை நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பூர்ணிமா வந்து விஷ்ணுக்கு நான் நல்லதுதான் பண்ணேன், அவன் தான் என் முதுகுல குத்திட்டான், அவன் தான் என்ன யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. ஏம்மா நீங்க தானமா எல்லாரையும் யூஸ் பண்ணிட்டு எவிட் பண்ணி வெளியே அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க, இந்த உண்மைகளை தானே விஷ்ணு சொன்னா, இதுக்காக எதுக்காக இவ்வளவு பதறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட்டு கேவலமா இருந்துச்சு மாயா பூர்ணிமாவோட நாடகம். இதையும் நம்பிக்கிட்டு சில பேர் வந்து விஷ்ணு கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன பொறுத்தளவுல விஷ்ணு ஒரு முட்டாள். அவருமே மாயாவோட வலையில விழுந்து மாயாவோட சூழ்ச்சியில பலியாடா இருந்த ஒரு நபர் தான். பிரதீபா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், ரவீனாவா இருக்கட்டும், ஜோவியாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், அக்ஷயாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மாயாவோட சதி வலையில விழுந்த பலியாடுகள் தான். இதுக்கு மூல காரணம் மாயா பூர்ணிமா அப்படிங்கிற கேடுகட்ட இரு ஜென்மங்கள் மட்டுமே. இதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கப்பா. ஷோவை பாக்குறீங்கல்ல, கொஞ்சமாவது யோசிச்சு யாரை எப்படி திட்டணும், யாரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அதை விட்டுட்டு விஷ்ணு ஒரு பச்சோந்தி, அவனுக்கு போய் சொம்பு தூக்குறியடா நீ என்கிட்ட கேட்டீங்கன்னா, எப்பா எனக்கு மூளை இருக்குப்பா, யாரு எப்படி எப்படி நடந்துகிட்டாங்க, யாரு முட்டாளா இருந்தாங்க, யாரு சூனியக்காரி மாதிரி வேலையை பார்த்தது எல்லாமே நாங்க பார்த்திருக்கோம். எனக்கு அதை பகுத்தாயிர திறன் இருக்குது, அதை வச்சுதான் நான் சொல்றேன். என்ன பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேர் தான் இந்த சீசன் இந்த அளவு ஒஸ்டா போறதுக்கு காரணம். மத்தபடி எல்லாமே மூளை இல்லாம முட்டாள்தனமா செயல்பட்ட முட்டாள்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி பூர்ணிமாவோட புலம்பல் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள பணப்பெட்டி வருது. ஆரம்ப தொகை வந்து ஒரு லட்சம் ரூபா. அந்த இடத்துல Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஜெயிக்க மாட்டேன், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே பண்றதுக்கு இல்ல, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, சில காரணத்துக்காக எனக்கு இந்த பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த நாலு காரணத்தை சொல்லி யாரு வேணாலும் எப்ப வேணாலும் பெட்டியை தூக்கிட்டு வெளியே போலாம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த பணப்பெட்டியை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே நம்மளோட கேம் முடிஞ்சு போச்சு, அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க, அப்படி இருக்கும்போது இந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு வெளியே போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுல இருக்கிறாங்க. அதே நேரத்துல மணியுமே பத்து லட்ச ரூபாய்க்கு மேல வந்தா நானும் பணப்பெட்டியை எடுப்பேன் அப்படிங்கிற அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா மறுபடியும் மாயா பூர்ணிமா புலம்பல் தான். இதுல பூர்ணிமாவை பொறுத்தளவுல நூறு நாளா விஷ்ணு என்ன யூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. ஏமா கேக்குற எங்களுக்கு கன்றாவியா இருக்குமா, அப்படி என்னமா உன்னை யூஸ் பண்ணாரு, கொஞ்சம் சொல்லுமா, ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல பயணம் அப்படிங்கிற டாஸ்க் கொடுக்கிறாரு. இந்த டாஸ்க் பொறுத்தளவுல போட்டியாளர்கள் இன்னொரு போட்டியாளரை தேர்வு பண்ணி அந்த போட்டியாளர் வந்து இந்த Bigg Boss வீட்டுல எப்படி கேம் விளையாண்டாரு, அவரோட பெஸ்ட் மூவ்மெண்ட் எது, ஒஸ்ட் மூவ்மெண்ட் எது அப்படிங்கிற மாதிரி நரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. ஒருவர் தேர்ந்தெடுத்த நம்பரை இன்னொரு ஆள் தேர்வு பண்ண முடியாது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அர்ச்சனா அர்ச்சனா வந்து விஜயவர்மாவை தேர்வு பண்றாங்க. உண்மையாவே டாஸ்க டாஸ்கா விளையாண்டது அப்படின்னா அர்ச்சனா தினேஷ் இந்த ரெண்டு பேரும் தான். மத்தவங்க எல்லாருமே அவங்களுக்குள்ள இருந்த வன்மத்தை தான் கொட்டி தீர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல அர்ச்சனா வந்து விஜயவர்மாவை பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விஜயவர்மா வந்து நான் வெளியே இருந்து பார்க்கும்போது பிரதீப்பை தூக்கி எறிஞ்சாரு, இதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு பெரிய காட்டு மிராண்டியா இவன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுதான் நான் உள்ள வந்தேன். ஆனா ரீஎன்ட்ரியை பொறுத்தளவுல அவர் வந்து வைல்ட் கார்டா வரும்போது எல்லாரையும் வச்சு செய்ய போறேன்டா, எவன் எப்படி அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாரு. இவர் ஏதோ ஒண்ணு பண்ண போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒன்னையும் கிழிக்காம வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் வந்து விஜயவர்மா அப்படின்னு கேட்கும் போதுதான் அவரோட குரலே கேக்குது, மத்தபடி அவர் எதுவுமே கிழிக்கல அப்படிங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. ஆமாங்க, விஜயவர்மாவை பொறுத்தளவுல என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கான், மாயாவுக்கு அடிமையா Bigg Boss வீட்டுக்குள்ள மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கான், வேற எதையுமே கிழிக்கல. இததான் அர்ச்சனா சொல்றாங்க. இதுக்கு மீதமுள்ள போட்டியாளர்கள்ல அஞ்சு பேர் அக்ரி கொடுக்கறாங்க, ஒரு நபர் வந்து டிஸ்அக்ரி கொடுக்கறாங்க. அதாவது அர்ச்சனா சொல்றது உண்மை அப்படிங்கிற மாதிரி அஞ்சு பேர் ஏத்துக்கிறாங்க, இல்ல அவங்க சொல்றது அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் மட்டும் சொல்றாங்க. அடுத்ததா பூர்ணிமா வந்து விஷ்ணுவை தேர்வு பண்றாங்க. இந்த இடத்துல பூர்ணிமா வந்து முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பூர்ணிமாவுக்கும் விஷ்ணுவுக்கும் என்னெல்லாம் சண்டைகள் வந்துச்சோ இதெல்லாம் விளக்கமா பேசுறாங்க. அதாவது விஷ்ணு கெட்டவன், என்ன யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற வார்த்தைகள் தான் அதிகப்படியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்பவும் பதிவு பண்றேங்க, இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களோட கேமுக்காக மீதி எல்லாரையுமே பலியாடாக்குனது. இவங்க ஆர்குமெண்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா போய் உட்கார்ந்துடுறாங்க. போட்டியாளர்கள் சொல்றாங்க, ஏமா நீயும் விஷ்ணு அந்த இடத்துல நின்னாதான் நாங்க எங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துல விஷ்ணுவுமே இது என்ன உன் வீடா, உன் இஷ்டப்படி போய் உட்கார்ந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கிட்ட சொல்றாரு. அந்த இடத்துல மாயாவோட ஆட்டிடியூட் கேவலமா இருந்துச்சு. அவளை பொறுத்தளவுல என்னைக்குதான் ஒழுங்கா இருந்தா இன்னைக்கு ஒழுங்கா இருக்கிறதுக்கு எப்பவுமே அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி, அடுத்தவங்களை புல்லிங் பண்ற மாதிரி தான் இவ ரியாக்ட் பண்ணிருப்பா. அதே புல்லிங்க தான் இன்னைக்கு விஷ்ணு கிட்ட பண்ணிட்டு இருக்கா. ஆனா விஷ்ணுவை பொறுத்தளவுல பழைய விஷ்ணு கிடையாது, தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது மாயாவை பொறுத்தளவுல எழுந்து போற பூர்ணிமாவோட கையை பிடிச்சி அந்த ஆள் கிடக்கான் சும்மா இரு அப்படிங்கிற வார்த்தையை சொல்றா. உடனே விஷ்ணு வந்து அந்த ஆளுக்கு இந்த ஆளுனா பேசாத, அதுதான் உன்னோட ஸ்டாண்டு, பேசுறதெல்லாம் பொய், எல்லாரையும் யூஸ் பண்ணி த்ரோ பண்றவ தானே நீ, டிஷ்யூ பேப்பர் மாதிரி தானே எல்லாரையுமே நீ யூஸ் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட எல்லாம் எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்ல, நீ எல்லாம் வெறும் ஜீரோ தான், ஜீரோ கேரக்டர் தான் உன்னோடது, நீ எல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு செருப்படி கொடுக்கறாரு. உடனே அந்த இடத்துல பூர்ணிமா வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றா. அந்த இடத்துலயும் விஷ்ணுவை பொறுத்தளவுல நீ பேசவே செய்யாத, நீ யாரு அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும், நீ பொத்திட்டு உட்காரு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவுக்கும் செருப்படி கொடுக்கறாரு. நடந்து முடிஞ்ச இந்த ஆர்குமெண்ட பொறுத்தளவுல பூர்ணிமா சொன்னதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி நாலு பேர் வந்து அக்ரிய தூக்குறாங்க. டிஸ்அக்ரிய வந்து மணி, தினேஷ் இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் தூக்குறாங்க. அடுத்ததா மாயா வந்து அர்ச்சனாவை தேர்வு பண்றாங்க. அதாவது அர்ச்சனா வந்து வந்த புதுசுல ரொம்பவே வில்லி மாதிரி தெரிஞ்சாங்க, அதுக்கப்புறமா எங்க எல்லாருக்கிட்டையுமே நல்லாவே மிங்கிள் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவா பேசுறா. அதனால மாயாவுக்கு ஆறு பேருமே அக்ரி பண்றாங்க. உண்மையாவே அர்ச்சனா வரும்போது நாங்களுமே வெறுப்பா தான் பார்த்தோம், ஆனா அர்ச்சனா ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. அதாவது அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால மாயாவுமே இந்த இடத்துல அர்ச்சனாவை பத்தி நெகட்டிவா பேசாம பாசிட்டிவா பேசி இந்த டாஸ்க முடிச்சிட்டா. அடுத்ததா விசித்ராங்க. விசித்ரா வந்து தினேஷை தான் தேர்வு பண்றாங்க. அவங்க என்ன ஒழுங்காவா பேச போறாங்க, அவங்களோட வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தினேஷ் வந்து நடிக்கிறாரு, வெளியே ரொம்பவே நல்லவரு, இங்க வந்து என்ன மட்டும் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு, கேவலமா இருக்குது, அசிங்கமா இருக்குது, நான் பேசுனதும் தப்பு தான், இந்த Bigg Boss வீட்டுல வச்சு இவ்வளவு கேவலமா நான் நடந்துப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை, அதுக்கெல்லாம் காரணம் தினேஷ் தான், தினேஷ் தான் என்ன டார்கெட் பண்றாரு, ட்ரிகர் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தினேஷ் மேல வன்மத்தை கொட்டுறாங்க இந்த விசித்ரா. அது மட்டும் இல்லாம ஒரு வார்த்தையை சொன்னாங்க, ஒரு பெண்ணை பார்த்து எப்படிலாம் ஒரு ஆண் பேசக்கூடாதோ அப்படிலாம் என்ன பார்த்து தினேஷ் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விசித்ரா, இந்த விசித்ரா எப்படிங்க திட்டுறது? கேவலமா திட்டலாமா, இல்லனா ஐட்டம் டான்ஸ்ன்னு சொல்லலாமா? ஆமாங்க, இவளை எவ்வளவு கேவலமா இந்த நிக்சன் பொறுக்கி பேசியிருக்கான், அவன் தான் செல்ல புள்ளன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்தா, மாயா பூர்ணிமா எவ்வளவு கேவலமா விசித்ராவை பேசியிருக்காளுக, அவளுகளை தான் கொஞ்சிக்கிட்டு அலையிறா. அதே நேரத்துல எந்த இடத்துலயுமே எந்த பெண்களையுமே தினேஷ் இழிவா பேசவே கிடையாது. ஆனா இந்த இடத்துல விசித்ரா தினேஷ் வந்து இழிவுபடுத்தினார் அப்படிங்கிறலாம் பேசுறா. இதெல்லாம் கேட்கும் போது விசித்ரா, நீ எல்லாம் அம்மானியும் சொல்லாத, பொண்ணுனியே சொல்லாத, அவ்வளவு கேவலமா இருக்கு உன்னோட செயல்கள். நீ பண்ணாத வேலைகளா இந்த Bigg Boss வீட்டுல? Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களுமே எனக்கு குழந்தைகள் மாதிரின்னு சொல்லிட்டு எல்லார் வாழ்க்கையும் கெடுக்கிற மாதிரி அவங்கள எவ்வளவு இழிவுபடுத்திருக்க அப்படிங்கறது எல்லாமே நாங்க பாத்திருக்கோம். அவங்கள மட்டுமா இழிவுபடுத்துற, அவங்களோட குடும்பத்தை பத்தியும் அவங்களோட வளர்ப்பை பத்தியும் ஒன்ன மாதிரி யாராலையும் கேவலமா பேச முடியாது. அந்த அளவு எல்லாரையும் இழிவுபடுத்திட்டு என்னமோ தினேஷ் வந்து இவங்களை இழிவுபடுத்தினாராம். இப்படிலாம் இந்த விசித்ரா வந்து வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்குது. அடுத்ததா மணி மாயாவை தேர்வு பண்றாரு. மணியை பொறுத்தளவுல மாயாவை தரமா வச்சு செஞ்சாரு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது மாயா வந்து பவுன்ஸ் பேக் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா என்ன பொறுத்தளவுல அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. வாரம் வாரம் என்னெல்லாம் கேவலமான வேலைகள் பண்ண முடியுமோ எல்லா கேவலமான வேலையும் பண்ணிட்டு இது என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க. வார கடைசியில கமல் சார் வந்து திட்டுறாரு. அதுக்கு அடுத்த வாரமும் திருந்துவாங்கன்னு பார்த்தா அதுக்கு அடுத்த வாரமும் அதே கேவலமான வேலையை தான் மாயா பண்ணிக்கிட்டு இருக்கா. இவங்களோட கேமே எனக்கு பிடிக்கல, ரொம்பவே கேவலமான கேம் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு செருப்படி கொடுக்கிறாரு. ஆனா மாயாவை பொறுத்தளவுல இழிச்சுக்கிட்டே ஏத்துக்கிறா. என்ன பண்ண முடியும், ஒன்னும் பண்ண முடியாது. மணி சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு பேர் ஓட்டு போடுறாங்க. ஒரு நபர் மட்டும் மணி சொன்னதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது யாரா இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். மாயாவோட கணவர் பூர்ணிமா தான் மாயாவுக்கு சப்போர்ட்டா டிஸ்அக்ரிய தூக்குறாங்க. அடுத்ததா விஷ்ணுவோட டர்ன் வருது. விஷ்ணு பூர்ணிமாவை தரமா வச்சு செய்யறாரு. ஏமா நான் யாரையும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம யூஸ் பண்ணிக்கிட்டேன் யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றியே, இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல எதுவுமே ஒளிவு மறைவா நடக்கல, எல்லாமே கேமரா முன்னாடி தான் நடந்துகிட்டு இருக்கு. என்கிட்ட நீ மாயா பத்தி சொன்ன ஒரு விஷயம் என்கிட்ட மட்டும் சொல்ல, கேமரால மூணு கோடி மக்களுக்கு தான் சொல்லியிருக்க. அப்படி இருக்கும்போது அதை நான் கோர்ட் டாஸ்க்ல பேசுறதுனால நான் உன்னை யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. என்ன பொறுத்தளவுல நீ வந்து ஒரு போட்டியாளர் தான், உங்ககிட்ட நான் அப்படிதான் பழகினேன். மத்தபடி என்னோட குடும்ப விஷயத்தையோ வேற ரொம்ப அதிகமாவோ உங்ககிட்ட மிங்கிள் ஆகி நான் எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அதுல ஒரு விஷயம் என்னால ஏத்துக்க முடியாது. விஷ்ணுவை பொறுத்தளவுல பூர்ணிமா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு, கிட்டத்தட்ட காதல் அப்படின்னே சொல்லலாம். அத பூர்ணிமா கிட்ட சொல்றதுக்கு பல இடங்கள்ல ட்ரை பண்ணாரு. அதுக்காக மாமா வேலைய மாயாவும் பார்த்தா இதெல்லாம் மறைச்சிட்டாரு விஷ்ணு. மறைக்கலங்க, விட்டு விலகிட்டாரு. பூர்ணிமா மாதிரி ஒரு பொண்ணை எவனாவது கல்யாணம் பண்ணுவானா அப்படிங்கறத சொன்னதும் இதே விஷ்ணு தான். உண்மையும் அதுதான். வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமாவும் அவர் அதே தான் ஃபீல் பண்ணுவாரு. இவ்வளவு கேவலமானவளா பூர்ணிமா அப்படிங்கிற மாதிரி தான் அவளும் ஃபீல் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம பூர்ணிமாவுக்கும் கல்யாணம் பண்ற ஆசை எல்லாம் இல்லைங்க. அவளை பொறுத்தளவுல மாயா கூட மாயா வீட்டுல தான் போய் இருக்க போறா. மறுபடியும் ஒரு ஆணோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணணுமா? விஷ்ணுவை பொறுத்தளவுல பூர்ணிமாவெல்லாம் கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கும் போது மாயா இடையில இடையில குறுக்க வந்துகிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயா வந்து நீங்க என்ன சொல்றீங்களா பூர்ணிமாவை சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறா. அந்த இடத்துல விஷ்ணு ஒண்ணுதான் சொல்றாரு, இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா ரெண்டு போட்டியாளர்கள் இல்ல, ஒரே போட்டியாளர்கள் தான், உங்களோட கேம் ஒரே கேம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுதான் உண்மையும் கூட. ஆனா விஷ்ணு பேசினதுக்கு மூணு அக்ரி மூணு டிஸ்அக்ரி வருது. இந்த டாஸ்கோட வெற்றியாளர் வந்து மாயா தான். மாயாவுக்கு தான் ஆறு அக்ரி வந்துச்சு. அதாவது மாயா வந்து அர்ச்சனா நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதனால அர்ச்சனா நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா போட்டியாளர்களுமே ஏத்துக்கிட்டாங்க. அந்த வகையில இந்த டாஸ்கோட வின்னர் மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு Bigg Boss. அடுத்ததா விசித்ரா வந்து செமகான்ல இருக்கிறாங்க. அதாவது விசித்ரா வந்து தினேஷ பத்தி குறை சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்க யாருமே விசித்ராவோட கருத்தை ஏத்துக்கல. அதனால மாயா கிட்டையும் பூர்ணிமா கிட்டையும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே அலையிறாங்க. யாருமே அவங்களுக்கு அக்ரி கொடுக்கலன்னு யாரு மேலேயாவது கோவத்தை காட்டணும் அப்படிங்கறதுக்காக பூர்ணிமா கிட்ட சண்டைக்கு போறாங்க. தினேஷ் இருக்கிற இடம் எல்லாமே எனக்கு நெகட்டிவா தான் இருக்குது, ரவீனாவுமே எனக்கு எதிரா பேசிட்டா, உங்களுக்குமே ரவீனாவை பிடிக்காது இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
பூர்ணிமா வந்து அந்த இடத்துல கிழிச்சு எடுத்துடுறாங்க. உங்களுக்கு தெரியும்னா பேசுங்க, தெரியலன்னா பேசாதீங்க, எனக்கெல்லாம் பூர்ணிமா பிடிக்கும், எனக்கு பூர்ணிமா பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி விசித்ராட்ட கோவப்படுறாங்க. உடனே அந்த இடத்துல விசித்ரா வந்து எல்லாருமே என்கிட்ட அதை தான் சொன்னாங்க, ரவீனாவை உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துலயும் பூர்ணிமா திரும்பவும் உங்களுக்கு தெரியாத விஷயத்த பேசாதீங்க, ரவீனாவை எனக்கு பிடிக்கும், சும்மா இப்படிலாம் கேமரா முன்னாடி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ராட்ட செம காண்டாயிட்டாங்க. மறுபடியும் விசித்ரா வந்து கொஞ்சம் அமைதியாகிறாங்க. அதுக்கப்புறமாவும் விசித்ரா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அலையிறாங்க. பூர்ணிமாவும் மாயாவும் பெட்ரூம் ஏரியால இருக்கும்போது பூர்ணிமா வந்து என் மேல விசித்ரா கோவத்துல இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா எனக்கு மட்டும் தான் தினேஷ் தப்பா தெரியறாரு, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே நல்லவரா தெரியறாரு, நீங்க எல்லாருமே சேஃப் கேம் விளையாடுறீங்க, நான் சொல்ற கருத்து உங்க யாருக்குமே ஒத்து போகல அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜயவர்மாவா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும் விசித்ரா கிட்ட புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா விசித்ரா வந்து என்னால ஏத்துக்க முடியலப்பா, நீங்க எல்லாருமே என்னோட கருத்தை நிராகரிச்சது எனக்கு செம அப்செட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு மணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து ஒரு கட்டத்துல பர்சனல் அட்டாக் மாதிரி போயிருச்சு, பூர்ணிமா என்ன டார்கெட் பண்ணா நான் அவளை டார்கெட் பண்ண அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிட்டு இருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா இந்த மூணு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நாம டேஞ்சர் சோன்ல தான் இருக்கிறோம், நம்ம இங்க குரூப்பா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், அங்க விஷ்ணுவும் மணியும் குரூப்பா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, ஏதோ ஒண்ணு தப்பா போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து எப்பா பேச்ச நிப்பாட்டுங்கப்பா, எப்ப பாரு கேமு கேமுன்னு அடுத்தவன் பேரை சொல்லியே பேசிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி மாயா பூர்ணிமா ரெண்டு பேருக்குமே செருப்படி கொடுக்குறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக விஷ்ணு வந்து அர்ச்சனா கிட்ட பேசுறாங்க. ஆனா அர்ச்சனா வந்து விஷ்ணு எல்லாரையுமே பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல விஷ்ணு யாரையுமே பயன்படுத்தலங்க. அவரை பொறுத்தளவுல ஒரு கோமாளின்னு தான் சொல்லி ஆகணும். பல இடங்கள்ல கோமாளித்தனம் தான் வேலை பார்த்திருக்காரு. சில இடங்கள்ல மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருக்குமே சொம்பா வேலை பார்த்திருக்காரு. ஆனா கடந்த ரெண்டு வாரமா விஷ்ணு விஷ்ணுவா இருக்கிறாரு. அதுக்கு காரணம் அவரோட தங்கைகள் அப்படின்னே சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல வந்து இவருக்கு கொடுத்த அட்வைஸ்ல இவர் திருந்திட்டாரு. இப்போதைக்கு மாயா பூர்ணிமா விசித்ரா இந்த மூணு பேருக்குமே செருப்படி கொடுக்கறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு மணியும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மீதி எல்லாருமே நார்மலைஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஆக்டிவிட்டி ஏரியால போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ஜி ஸ்கொயரோட டின்னர் பார்ட்டி எல்லாருமே செமையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல வன்மத்தின் உச்சமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே அவங்களுக்குள்ள இருக்கிற வன்மத்தை கொட்டி தீர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா விஷ்ணு வந்து மரண மாஸ் பண்ணிட்டாருங்க. மாயா பூர்ணிமாவோட உண்மையான முகத்திரைய கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. அது புரியாம மாயாவும் பூர்ணிமாவும் நம்ம தான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வேற முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பணப்பெட்டியை விசித்ரா எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா விசித்ரா இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உண்மையாவே இந்த Bigg Boss வீட்ல மத்த போட்டியாளர்களை யூஸ் பண்ணது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க பேரையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.